Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காயிதே மில்லத் அவர்களுடைய டீட்டெயில் பார்க்க போகிறோம். காயிதே மில்லத், இந்த காயிதே மில்லத் அப்படிங்கிறவர் புக்கில் எந்த புக்கில் இருக்குது அப்படின்னா, 7ஆம் வகுப்பு உரைநடை இயல் 3ல் இருக்குது. கண்ணியமிகு தலைவர் காயிதே மில்லத், இவர் தான் கண்ணியமிகு தலைவர். இப்போ இவருடைய டீட்டெயில் பற்றி பார்க்கலாம். எந்த புக்லேருந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, டேஃப் புக்கு, பைந்தமிழ், 6th to 8th இருந்துச்சுன்னா பைந்தமிழ் புக்கு. எளிமை, நேர்மை, உழைப்பு, பொறுமை, நாட்டுப்பற்று முதலிய பண்புகளை ஒருங்கே கொண்டு சிறந்து விளங்கியவர் யார் அப்படின்னா காயிதே மில்லத். கண்ணியமிகு என்று அடைமொழியால் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா காயிதே மில்லத். காயிதே மில்லத் பயின்ற கல்லூரி திருச்சி தூய வளனார் கல்லூரி. காயிதே மில்லத்துக்கு தீராத விடுதலை வேட்கையை ஏற்படுத்தியது எது அப்படின்னா காந்தியடிகளின் வேண்டுகோள். தமது கல்வியை விட நாட்டின் விடுதலையே மேலானது என்று எண்ணி ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டவர் காயிதே மில்லத். அவருடைய படிப்பை விட நாட்டின் விடுதலை தான் மேலானது என்று ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்திருக்கிறார். தொடர்வண்டி, பேருந்து போன்ற பொது போக்குவரத்து ஊர்திகளை பயன்படுத்தியவர் யார் அப்படின்னா காயிதே மில்லத். எளிமையின் சிகரம். தம் ஒரே மகனின் திருமணத்தை எவ்வித ஆடம்பரமும் இல்லாமல் மிக எளிமையாக நடத்தி முடித்தவர் யார் அப்படின்னா காயிதே மில்லத். மணக்கொடை பெறுவது பெருகியிருந்த அக்காலத்தில் மணக்கொடை பெறாமல் தம் மகனின் திருமணத்தை நடத்தினார். மணக்கொடை பெறாமலே அவர் மகனுக்கு திருமணம் நடத்தி வச்சிருக்கிறார். பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள தனி மகிழுந்தில் செல்லாமல் பொது போக்குவரத்து ஊர்திகளையே பயன்படுத்தியவர் காயிதே மில்லத். அவருடைய சொந்த வாகனத்தில் போகாமல் பொது போக்குவரத்து ஊர்திகளை பயன்படுத்தியவர் காயிதே மில்லத். அன்பர் ஒருவர் பரிசளித்த மகிழுந்தை ஏற்க மறுத்து எப்போதும் போல் தொடர்வண்டியிலேயே பயணம் செய்தார். காயிதே மில்லத் சார்ந்திருந்த இயக்கத்தின் சார்பாக பரிசளிக்கப்பட்ட மகிழுந்து மற்றும் பெருந்தொகையை தான் தொடங்கி வைத்த கல்லூரியின் பயன்பாட்டிற்கு அளித்துவிட்டார். மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று கூறியவர் காயிதே மில்லத். நேர்மை. காயிதே மில்லத் தமது இயக்க அலுவலகத்தில் பணிபுரிந்த பணியாளரிடம் ஓர் உரையையும் பணத்தையும் கொடுத்து அஞ்சல் தலை வாங்கி இந்த உரையில் ஒட்டி அஞ்சலில் சேர்த்து விடுங்கள் என்றார். பணியாளர், ஐயா, நாம் அலுவலகத்திலேயே அஞ்சல் தலைகள் வாங்கி வைத்துள்ளோம், அவற்றிலிருந்து ஒன்றை எடுத்து ஒட்டி விடுகிறேன் என்றார். வேண்டாம், இது நான் தனிப்பட்ட முறையில் அனுப்பும் கடிதம், அதற்கு இயக்க பணத்தில் இருந்து வாங்கப்பட்ட அஞ்சல் தலைகளை பயன்படுத்துவது முறையாகாது என்று காயிதே மில்லத் கூறினார்.
காயிதே மில்லத் ஒரு போஸ்ட் அனுப்புறதுக்கு ஒரு அஞ்சல் தலையை வாங்கிட்டு வர சொல்லியிருக்காரு அவருடைய பணியாளர்கிட்ட. ஆனால் அந்த பணியாளர் சொல்லியிருக்காரு, நம்மளுடைய அலுவலகத்திலேயே அந்த அஞ்சல் தலை இருக்குது, அதனால் நம்ம ஏன் வாங்கணும்னு கேட்டிருக்காரு. இவர் அதுக்கு சொல்லியிருக்காரு, இல்லை, நம்ம தனிப்பட்ட முறையில் அனுப்பும் கடிதத்திற்கு நம்மளுடைய பணியாற்றுற இயக்க பணத்திலிருந்து வாங்கப்பட்ட அஞ்சல் தலையை பயன்படுத்துவது முறை இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வேற அஞ்சல் தலையை வாங்கிட்டு வர சொல்லியிருக்கார். அவ்வளோ நேர்மையாக இருந்திருக்கார். மொழிக் கொள்கை. இந்தியா விடுதலை பெற்ற பிறகு நாட்டின் ஆட்சி மொழியை தேர்வு செய்வது தொடர்பான கூட்டம் நாடாளுமன்றத்தில் நடைபெற்றது. மிகுதியான மக்கள் பேசும் மொழியை ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று ஒரு சாராரும், பழமையான மொழியை ஆட்சி மொழியாக தேர்வு செய்ய வேண்டும் என்று ஒரு சாராரும் பரிந்துரை செய்தனர். பழமையான மொழிகளிலே ஒன்றைத்தான் ஆட்சி மொழியாக ஆக்க வேண்டும் என்றால் அது தமிழ் மொழிதான் என்று நான் உறுதியாக சொல்வேன். இன்னமும் விரிவாக சொல்ல வேண்டும் என்றால் திராவிட மொழிகள்தாம் இந்த மண்ணிலே முதன் முதலாக பேசப்பட்ட மொழிகள். அவற்றில் மிகவும் இலக்கிய செறிவு கொண்ட தமிழ் மொழிதான் மிக பழமையான மொழி. எனவே தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். பழமையான மொழிகளில் ஒன்றைத்தான் ஆட்சி மொழியாக ஆக்க வேண்டும் என்றால் அது தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா காயிதே மில்லத். இவருடைய நாட்டுப்பற்று. 1962ஆம் ஆண்டு இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே போர் மூண்டபோது தனது ஒரே மகனை போருக்கு அனுப்ப ஆயத்தமாக இருப்பதாக ஜவஹர்லால் நேருவுக்கு கடிதம் எழுதியவர் யார் அப்படின்னா காயிதே மில்லத். காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில். மக்கள் அன்புடன் அழைத்தது காயிதே மில்லத். அதாவது அரபு சொல் வழக்கத்தின்படி மக்கள் அவரோட அன்புடன் அழைத்த பெயர் காயிதே மில்லத். காயிதே மில்லத் எனும் அரபு சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா சமுதாய வழிகாட்டி. தெரிந்து தெளிவோம். தமிழக அரசியல் வானில் கல்வி இருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா தந்தை பெரியார். யாரை பற்றி அப்படின்னா காயிதே மில்லத் பற்றி. அரசியல் பொறுப்புகள். காயிதே மில்லத் சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலம் 1946 முதல் 1952. காயிதே மில்லத் இந்திய அரசியலமைப்பு உருவாக்க குழு உறுப்பினராக பணியாற்றினார். இந்தியா விடுதலை பெற்ற பின் காயிதே மில்லத் மாநிலங்களவை, மக்களவை உறுப்பினர் என பல பொறுப்புகள் இருந்து மக்களுக்கு தொண்டு செய்தார். இவருடைய கல்வி பணி. கல்வி ஒன்றுதான் ஒட்டுமொத்த சமூக வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என்று எண்ணியவர் காயிதே மில்லத். கல்வி மிகுந்திடில் கழிந்திடு மடமை என்ற முதுமொழிக்கேற்ப கல்வி நிறுவனங்களை உருவாக்க நினைத்தவர் காயிதே மில்லத். திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி, கேரளாவில் ஃபரூக் கல்லூரி ஆகியவற்றை தொடங்க காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னா காயிதே மில்லத்.
இவருடைய தொழில்துறை மிக சிறந்த தொழில்துறை அறிவு பெற்றிருந்தவர் காயிதே மில்லத். இந்திய நாட்டின் கனிம வளங்களை பற்றி நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்தார் யார் அப்படின்னா காயிதே மில்லத். இதனால் இந்திய அரசு கனிம வளங்களை பயன்படுத்தும் பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியது. எல்லாரிடமும் வேறுபாடு இல்லாமல் எளிமையாக பழகும் தன்மை கொண்டவராக விளங்கியவர் காயிதே மில்லத். தம் வாழ்நாள் முழுவதும் சமய நல்லிணக்கத்தை பேணி வந்தார். இதுதான்.